ஏங்க 3ஆம் நாள் இன்றைக்கி மண் எடுத்துட்டு இருந்தீங்களா? கட்டி பிடிச்ச
காலையிலே எடுத்துகிட்டு வந்த மண்.
சரி கொட்டுங்க, இங்கே இங்கே கொட்டுங்க. இன்றைக்கி 3ஆம் நாள் பொங்கடுப்பு கட்டி பிடிச்சி வச்சுருவோம். பாருங்கள் எப்படி பிடிக்கிறேன்னு. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சில பேர் கேஸில் வைப்பாங்க.
ஆமாம், டவுன்ல எல்லாம் கேஸில் தான் வைப்பீங்க. நீ போய்மா சட்டி பானை எடுத்துக்கிட்டு வந்துரு, நான் கட்டி பிடிச்சி வைக்கிறேன்.
ஆ சரி சரி.
இன்னைக்கு போய் 3ஆம் நாளில் போய் எடுத்துகிட்டு வந்துருங்க.
ஆமாம், அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ராஜேஷ்ங்கிறவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அவங்க 2 பேரும் நீடோடி வாழணும், புள்ள குட்டிகளோட சேமமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். ஒத்துமையாக 2 பேரும் அமோகமாக இருக்கணும்.
அப்புறம் அஜித்குமாருக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். அந்த பிள்ளைக்கு சட்டுன்னு கல்யாணம் நடக்கும். பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வித்யா ரூபிணிங்கிறவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் நினச்சபடி உனக்கு பொன் குழந்தை பிறக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். அமோகமாக இருக்கணும், உனக்கு பெண் குழந்தை பிறக்கணும்.
அவ்வளவுதான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி தான் 3 3 கல் வச்சு இது மாதிரி பூச்சி வச்சுக்கணும். 5 கட்டி கட்டின இது மாதிரி கட்டி வச்சுக்கணும். இது மாதிரி இந்த 2 பூசியிருக்கேன், இந்த ஒன்று பூசுகிறேன், இந்த 2 பூசணும். இது மாதிரி 3 3 கல் வச்சு பூசிக்கணும்.
இல்லை கட்டி இல்லாமல் மண்ணை பிணைஞ்சிக்கிட்டு இது மாதிரி பூசுகிறாங்க.
இப்போ இது மாதிரி பூசுகிறேன். பொங்கல் அன்னைக்கு பாருங்கள் இந்த கட்டி எப்படி இருக்குன்னு. அப்படியே காய வச்சு மறுபடியும் நல்லா மொழுவி கோலம் போட்டு அப்படி இருக்கும் அந்த கட்டி.
நம்மளுக்கு இதுதான் பழக்கம், இது மாதிரி தான் செய்கிறது நம்மளுக்கு வருஷம் வருஷம். இந்த கட்டி மண்ணெல்லாம் நீங்கள் பூச மாட்டீங்களாக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கும் பூச தெரியுங்க, மண்ணெல்லாம் பூசுவேன். இந்த அடுப்பு கட்டி போடுறது, அப்புறம் திட்டாணி போடுறது, அதெல்லாம் அவங்க செஞ்சால் தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நான் செஞ்சால் தான் எனக்கு நல்லா இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் அவங்க காலத்தில் செஞ்சு கட்டுமே, நம்ம இருக்கிற வரலையும் முடிஞ்ச வரலையும் நம்ம செய்வோம் அப்படின்னு ஆசை.
திட்டாணியெல்லாம் போடுவாங்க, நான் போடையில் காமிக்கிறேன். ரொம்ப அழகாக திட்டாணியெல்லாம் போட்டு அதுக்கு கோலம் போட்டு பாருங்கள். எங்கள் வீட்டு பொங்கலை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். பொங்கல் அன்னைக்கு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் பூசி காய வச்சிட வேண்டியதான். இப்போ பொங்கலுக்கு தேவையான வாழைத்தாறு நம்ம வீட்டிலே இருக்குது. ஒரு தாறு நல்லா தேறி இருக்குது காய். இது வந்து நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்போ வெட்டி பழுக்க வைக்க போகிறோம். பொங்கலுக்குள்ளே பழுக்குதான்னு பார்க்கலாம். வெட்டி நம்ம சாம்பிராணி போட்டு சணல் சாக்கில் கட்டி வச்சிட்டோம்னா பழுத்துரும். பார்க்கலாம் பொங்கலுக்கு பழுக்குதா இல்லையான்னு. எப்படியோ நம்மளுக்கு பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு வாழைத்தாறு. பார்த்து கூரையில் விழுந்துருங்க. ஆட்டுக்கொட்டா மேலே உழுவ போகுது வாழைத்தாறு. சாஞ்சிட்டு இங்கே ஒரு தாறு இருக்குது, பிஞ்சாக இருக்குது காய். இப்போ தான் பூ, இன்னும் பூவே வெடிக்கலை. கொஞ்சோண்டு இடம்தான் இருக்குங்கண்ணே, அதில் வாழைக்கட்டை போட்டு நிறைய தாறு வெட்டியாச்சு. ஆனால் பொங்கலுக்கு எப்பயுமே உதவுனதில்லை. இந்த வாட்டி தான் பொங்கலுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் பழுக்குதா என்னன்னு தெரியலை. எங்கே அப்பா காணும்? அப்பா இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆடு ஓட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு. அவ்வளோதான், நல்லா தேறி இருக்குது காய்.
நல்லா செவந்தும் இருக்குது. இன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளைக்குள்ள பழுக்கணும். இப்போ பொங்க பானை வாங்குறதுக்கு கடைக்கு வந்துட்டோம். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னது பெருசு அந்த மாதிரி சைஸ் வாரி வச்சுருக்காங்க. இதில் பார்த்து நம்ம பானையை சட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த பாருங்கம்மா, சட்டி பானை வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்க.
வாங்கிட்டு வந்துட்டியாம்மா? கொண்டா பார்ப்போம்.
ஆ, வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆப்பம் வாங்கினீங்களா இல்லையா?
ஆ, வாங்கினம்மா.
ஆப்பம் வாங்கினீங்களா?
ம்.
அதான் தேவை.
2 ஆப்பையும் 80 ரூபா, ஒரு ஆப்பை 40 ரூபாயாம்.
அப்படியா?
ஆமாம். வெள்ளை பொங்கல் வச்சுக்கலாம் பெரிய பானையில்.
ஆமாம்.
இது சக்கரை பொங்கல், இது சாம்பார் வைக்க.
ஆ ஆமாம், போருமா.
மடக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போயிட்டுதாம்மா அதுங்காட்டிலையுமே.
அதுங்காட்டி மாமா.
ஆமாம், மடக்கே இல்லை மூடுறதுக்கு.
ஆ ஆ சில்வர் பிளேட் போட்டு முடிக்கலாம்.
சரி, சில்வர் பிளேட்டே போட்டுக்குவோம்.
விலை என்னம்மா?
விலையெல்லாம் தான் அதிகம்தான்.
என்ன விலை?
இது மூணும் வந்து 3 இந்த ஆப்பை ரெண்டும் 500 ரூபா மொத்தமாக.
ஆ அப்படியா?
ஆமாம்
ஏப்பாடு பித்தாளையே வாங்கலாம் போல இருக்கு.
ஆமாம். இது 180 ரூபா, இது 150 ரூபா, இந்த சட்டியும் 150 ரூபா.
ஆ ஆ பரவாயில்லையே, பித்தாளை சாமானே வாங்கலாம் போல இருக்கு.
எல்லாம் விலை அதிகமாக தான் இருக்குது மண் பாத்திரம்லாம்.
அது இப்போ விற்றா தானே விற்கலாம். ம்
சரி, அவங்களுக்கும் வருஷத்துக்கு ஒரு நட தானே அவங்களும் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆமாம், நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கொடுக்க போகிறோம். காசு போனால் போயிட்டு போகுது. நீங்களும் புது பானை வாங்கி, புது சட்டி வாங்கி, ஆப்பை வாங்கி நீங்களும் பொங்க வைங்க. எல்லாரும் சேமமாக இருக்கணும். நாடும் செழிக்கணும், வீடும் செழிக்கணும். நம்ம எல்லா புள்ள குட்டிகளும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும். பால் பொங்கிக்கிட்டு அமோகமாக இருக்கணும். உலகம் முழுக்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
சரி, நம்ம மஞ்சள் கொத்து பார்த்துருவோமாம்மா. வீட்டில் இருக்க மஞ்சள் இருக்கா என்னான்னு, செடியில் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வாங்கணும்ல.
ஆமாம் ஆமாம், பார்ப்போம்மா. ஆ ஆமாம் ஆமாம்
இல்லைண்ணா சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. போன வருஷம் நல்லா பெருசு பெருசாக வந்தது இல்லைம்மா.
ஆமாம், பெருசாக இருந்துச்சு,
நல்லா மஞ்சள் நல்லா பத்த பத்தையாக இருந்தது போன வருஷம்.
நல்லா இருந்துச்சு.
ஆனால் பானையில் கட்டுறதுக்கு இதான் நல்லாயிருக்கும், வசதியாக இருக்கும்.
இதுதான் பானைக்கு தேவையில்லே.
மஞ்சள் இருக்கா இல்லையா?
இருக்குமா,
இருக்கா?
இருக்கு இருக்கு.
ம்
பானையில் கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். அதை பெரிய கொத்தா வாங்கிட்டு வாங்க, சாமி அடியில் வைக்க.
ம் சரி சரி, இது பானையில் கட்டிக்கலாம்.
ஆ
சின்ன கொத்தாக தான் இருக்குது இது.
ஆமாம், இது பானையில் கட்டுறதுக்கு தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், சின்ன மஞ்சளாக தான் இருக்குது.
ஆமாம்,
இதோ கல்லெல்லாம் காஞ்சிட்டு சாணி போட்டு வலிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது காஞ்ச உடனே மாக்கோலம் போட்டுக்க வேண்டியதான்.
காலையில் எப்படி வச்சுருந்தேன், இப்போ எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் பொங்கல் அன்னைக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், பொங்கலுக்கு அதுக்கெல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாயிடும்.
ஆமாம், பொங்கலுக்காக வேண்டியது எல்லாமே செஞ்சாச்சு. இனிமேல் பொங்க விடுறது தான் பாக்கி. பொங்க விடையில பார்க்கலாம்.
ஆமாம், திட்டாணி போடணும். அது பொங்கல் அன்னைக்கு காலையில் தான் போடுவோம் நம்ம.
ஆமாம், அது உடனே தானே போடணும்.
ஆமாம்,
அது இப்போ விடிய காலம் போடுவோம். ஆமாம்.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பானைக்கெல்லாம் டெக்கரேட் பண்ணி பொங்கல் வைப்போம்.
ம் ஆமாம்.
பொங்கல் நாங்கள் எப்படி வைக்கிறோம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறோம், அதையும் பாருங்கள். 3 நாளையில் பொங்கதாரம் நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். இதை ஆளுக்கு ஒரு சீப்பு கொடுத்துட்டு நாமளும் சாமி கும்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு.
இவ்வளவுதான் பொங்கலுக்கான முன்னேற்பாடுகள்லாம் சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. 2 கரும்பு வாங்கி வச்சுருக்கோம்.
நல்லா பாருங்க.
2 கரும்பு தான் இருக்குது.
நல்லா கரும்பு அங்கே இருக்குது. ரெண்டு கரும்பு வாங்கியாந்து வச்சாச்சு.
அந்த 2 கரும்பு திங்கிறதுக்கே ஆள் கிடையாது. அதனால் 2 கரும்பே போதும்னு சொல்லி வச்சுருக்கோம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதான்.
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும். அமோகமாக நல்ல விதமாக பால் பொங்கி ஈறு சிறப்புமாக நல்லா இருக்கணும்.
அவ்வளவுதான். பொங்கல் எப்போ பார்க்கலாம்.
பொங்கல் பொங்க வைக்கையில் பார்ப்போம்.
பாய்.